Hi friends, welcome to Sajisha Kitchen.
இன்றைக்கி சேனலில் நம்ம கஷ்டம்னு நினைக்கிற ஒரு சில வீட்டு வேலைகளை கூட கஷ்டமே இல்லாமல் கை வலிக்காமல் எப்படி ரொம்பவே ஈஸியாக செய்கிறதுன்னா சூப்பர்பான டிப்ஸ் பார்க்க போகிறோம். இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா டென்ஷனே இல்லாமல் ஃப்ரீயாக வேலை பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க இப்போது ஃபஸ்ட்டு டிப் பார்க்கலாம்.
சம்டைம்ஸ் இந்த மாதிரி லெகின்ஸ் பேண்ட்டெல்லாம் நம்ம கொஞ்ச நாள் போடாமல் வச்சுருந்து பார்த்தோன்னா அந்த எலாஸ்டிக் வந்து நல்லாவே லூஸாக போயிடும். மற்றபடி அந்த லெகின்ஸோட கிளாத் எல்லாமே பர்ஃபெக்டாக நல்லா தான் இருக்கும். அந்த மாதிரி டைமில் நம்ம எலாஸ்டிக் லூஸாக போயிடுச்சேன்னு சொல்லிட்டு லெகின்ஸை தூக்கி போட வேண்டாம். ரொம்பவே ஈஸியாக அதை நம்ம சரி பண்ணிடலாம். லெகின்ஸோட ஃப்ரண்ட் சைடில் அந்த எலாஸ்டிக் இருக்க போர்ஷனில் இந்த மாதிரி ஒரு சிசர் வச்சு ரெண்டு சின்ன ஹோல் போட்டுக்கோங்க. அந்த எலாஸ்டிக்கை நம்மளால் தனியாக எடுக்க முடியாது, ஏன்னா அந்த எலாஸ்டிக்கோட சேர்த்து தான் அந்த லெகின்ஸோட கிளாத்தையும் சேர்த்து ஸ்டிச் பண்ணியிருப்பாங்க. ஸோ நம்ம ஜஸ்ட் இந்த மாதிரி ரெண்டு ஹோல் மட்டும் போட்டுக்கலாம். இப்போது இந்த ஹோல்குள்ளே நம்ம சுடிதார் பேண்ட்டில் நாடா இன்சர்ட் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி ஒரு நாடாவை லெகின்ஸ் பேண்ட்லேயும் இன்சர்ட் பண்ணிட்டா போதும். நம்மளோட லெகின்ஸ் பேண்ட் சூப்பராக ரெடி ஆகிடும். இப்போ நம்ம எப்பவும் போல் பேண்ட்டை போட்டுட்டு அதுக்கப்புறமா எவ்வளோ டைட் வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம நாடாவை வச்சு டைட் பண்ணிக்கலாம். இந்த டிப்ஸ் லெகின்ஸ் பேண்ட்டுக்கு மட்டும் இல்லை, ஒருவேளை உங்களோட மிடியோட எலாஸ்டிக் லூஸ் ஆயிடுச்சுன்னா கூட இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துக்கலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்களுக்கும் மணி சேவிங்காக இருக்கும்.
இப்போது செகண்ட் டிப் பார்க்கலாம்.
மேக்ஸிமம் லேடிஸ்க்கு பார்த்தீங்கன்னா நெயில் பாலிஷ் போட்டுக்கிறது ரொம்பவே பிடிக்கும். பட் நம்ம என்ன தான் பொறுமையாக நெயில் பாலிஷ் போட்டாலுமே அந்த நெகத்துக்கு சைடில் இருக்க ஸ்கின்லையும் கொஞ்சமாவது நெயில் பாலிஷ் ஒட்டிடும். அதுக்கப்புறமா அதை நம்ம தொடச்சாலுமே அந்த ஸ்கின்லேருந்து அந்த கலர் வந்து போகாது. அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு ரொம்பவே சிம்பிளாக இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு சொட்டு தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. தேங்காய் எண்ணெயை ஃபஸ்ட்டு நெகம் ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணி விட்டுருங்க. நெகத்துக்கு சைடில் இருக்க ஸ்கின்லையும் தேங்காய் எண்ணெயை அப்ளை பண்ணிவிடுங்க. தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணதுக்கப்புறமா நீங்கள் எப்பவும் போல் நெயில் பாலிஷ் போட்டுருங்க. இப்போது சைடில் எப்படியும் கொஞ்சமாவது நெயில் பாலிஷ் ஸ்கின்ல ஒட்டிகிட்ருக்கும். அந்த நெயில் பாலிஷை நீங்கள் லைட்டாக இந்த மாதிரி விரல் வச்சு தேய்ச்சாவே போயிடும். அந்த ஸ்கின்ல இருக்க நெயில் பாலிஷ் வந்து ரொம்ப ஈஸியாகவே ரிமூவ் ஆகிடும். ஸோ நெயில் பாலிஷ் நம்ம நெகத்தில் மட்டும் பர்ஃபெக்டாகவே இருக்கும். ஸோ நீங்களும் இனிமேல் நெயில் பாலிஷ் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி தேங்காய் எண்ணெயை நெயில்ஸில் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நெயில் பாலிஷ் போடுங்க. நீங்கள் எண்ணெய்க்கு பதிலாக கொஞ்சமாக வேஸ்லின் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டிப்ஸ் ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம்.
ஒரு சில டைம் நம்ம மிஷினில் போடுற சோப்பு பவுடர் வந்து சரியாக கரையாமல் நம்மளோட ட்ரெஸ்ஸுலலாம் அங்கங்கே திட்டு திட்டாக ஒட்டிக்கிட்டு இருக்கும். அதுவும் டார்க் கலர் ட்ரெஸ்லலாம் அது நல்லாவே தெரியும். ஸோ அந்த ட்ரெஸ்ஸெல்லாம் நம்ம திரும்பவும் அலசி காய போடுற மாதிரி வரும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு ரொம்பவே சிம்பிளாக இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் எப்பவும் போல் மிஷினில் சோப்பு பொடி போட்டதுக்கப்புறமா இந்த மாதிரி பாலித்தீன் கவர் ரெண்டு மூணு எடுத்துக்கோங்க. இதையும் நீங்கள் மிஷினில் போட்டுட்டு ஓட விட்டுருங்க. இந்த மாதிரி நம்ம செய்கிறதுனால நம்மளோட சோப்பு பொடி வந்து ட்ரெஸ்ஸில் திட்டு திட்டாக ஒட்டாமல் இருக்கும்.
ட்ரெஸ்ஸை வாஷ் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா அந்த பாலித்தீன் கவரை நீங்கள் எடுத்து வெளியில் வச்சிடலாம். திரும்பவும் நெக்ஸ்ட் டைம் வாஷ் பண்ணும்போது போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து ஹாஃப் ட்ரம் ஃபில் ஆகிற அளவுக்கு தான் அழுக்கு துணி போட்டிருந்தேன். அதனால் ரெண்டு பாலித்தீன் கவர் போட்டிருக்கேன். நீங்கள் ஒரு வேளை ஃபுல் ட்ரம்மும் அழுக்கு துணி வச்சுருந்தீங்கன்னா three or four polythene cover கூட போட்டுக்கலாம். பாருங்கள், நம்மளோட டார்க் கலர் ட்ரெஸ்லலாம் கொஞ்சம் கூட சோப்பு படியவே இல்லை.
இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம். இப்போ இருக்க நிறைய வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆட்டோமேட்டிக் டோர் தான் இருக்கும். இதை நம்ம ஒன்ஸ் ஓப்பன் பண்ணிட்டாவே போதும், ஆட்டோமேட்டிக்காக அதுவாகவே க்ளோஸ் ஆகிடும். சின்ன பசங்க இருக்க ரூம்லெல்லாம் இந்த மாதிரி டோர் க்ளோஸ் ஆயிடுச்சு அப்படின்னா ஒரு சில டைம் அவங்களுக்கு அந்த டோர் ஹேண்டிலோட ஹைட் எட்டாமல் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு ஓப்பன் பண்ணுறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி டோர் லாக் ஆகாமல் இருக்கிறதுக்கு ஒரு சூப்பர்பான டிப்ஸ் பார்க்கலாம். இந்த மாதிரி திக்கான ஒரு அட்டை எடுத்துக்கோங்க. நான் வந்து பிஸ்கட்டோட அட்டை தான் எடுத்திருக்கேன். ஒருவேளை உங்ககிட்ட கார்ட்போர்டு இருந்துச்சுன்னா அது இன்னும் கொஞ்சமே ஈஸியாக இருக்கும். இப்போது அட்டையை பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு வாட்டி இந்த மாதிரி நல்லா திக்காக வர வரைக்கும் மடித்து விட்டுருங்க. உங்களோட அட்டை எந்த அளவுக்கு திக்காக இருந்தால் உங்கள் டோர் வந்து க்ளோஸ் ஆகாமல் இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் அட்டையை திக்காக மடித்து எடுத்துக்கோங்க. எல்லா கதவுலையும் பார்த்தீங்கன்னா அந்த நிலவாசலையும் கதவையும் இந்த மாதிரி மூணு ஜாயிண்ட் வச்சு கனெக்ட் பண்ணியிருப்பாங்க.
ஜாயின்
ஜாயிண்ட்டுக்கு மேலே கொஞ்சமாக ஒரு ஸ்பேஸ் இருக்கும். அந்த ஸ்பேஸுக்கு இடையில தான் நம்ம இந்த அட்டையை வைக்க போகிறோம். கரெக்டாக அந்த அட்டையோட திக்னஸ் எப்படி இருக்கணும்னா அந்த ஸ்பேஸ் எவ்வளோ இருக்கோ அந்த அளவுக்கு அந்த அட்டையோட திக்னஸ் இருக்கணும். ஒருவேளை அந்த அட்டை வந்து நீங்கள் மெல்லிசாக மடிச்சிருந்தீங்க அப்படின்னா டோரை ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணும்போது அது கீழே விழுந்துடும். அதுக்காக தான் நம்ம அட்டையை வந்து நல்லா திக்காக இருக்கிற மாதிரி பார்த்து மடிச்சுக்கணும். அட்டை வச்சதுக்கப்புறம் பாருங்கள், நம்மளோட டோரை வந்து எவ்வளோ ஹார்டாக ப்ரெஸ் பண்ணினாலும் அது வந்து லாக் ஆகவே மாட்டேங்குது. ஏன்னா அந்த அட்டை வந்து அதை ஒரு டோர் ஸ்டாப்பர் மாதிரி தடுத்துருச்சு. பட் உங்களோட டோரை நீங்கள் சும்மா மட்டும் க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம், பட் அது லாக் ஆகாது. பாருங்கள், அட்டை வச்சதுக்கப்புறமா நம்மளோட டோர் வந்து ஃபுல்லாக லாக் ஆகவே இல்லை. சின்ன பசங்க இருக்க வீட்டிலலாம் இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது ஃபிஃப்த்து டிப் பார்க்கலாம்.
இந்த மாதிரி மெஷரிங் டேப் நம்ம எல்லார் வீட்லேயுமே வச்சுருப்போம். நம்ம மெஷரிங் டேப்பை யூஸ் பண்ணி முடிச்சுட்டு கரெக்டாக இந்த மாதிரி நம்ம சுற்றி வச்சாலுமே அது அங்கே இங்கே மூவ் ஆகும்போது என்ன ஆகும்னா நம்ம சுற்றி வச்சது வந்து கழண்டுட்டே வந்துடும். ஸோ அதனால் சீக்கிரமே அந்த டேப் வந்து பிஞ்சு வரத்துக்கு கூட சான்சஸ் இருக்குது. அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு ரொம்பவே சிம்பிளாக இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் மெஷரிங் டேப்பை யூஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா இந்த மாதிரி கரெக்டாக சுற்றி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா அதில் இந்த மாதிரி ஒரு ரப்பர் பேண்டை மட்டும் போட்டு விட்டுட்டிங்கன்னா போதும். நீங்கள் எப்படி சுற்றி வச்சிங்களோ அதே பொசிஷனில் அந்த டேப் இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் டைமும் நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ரப்பர் பேண்ட் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்கள் மெஷரிங் டேப்போட லைஃப் ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும்.
இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம்.
நம்ம எல்லாருக்குமே இந்த மாதிரி பூண்டு தோல் உரிக்கிறதுனா ரொம்பவே கஷ்டமான வேலைன்னு தான் சொல்லுவோம். அதுவும் நெகம் இல்லைன்னா நமக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும் பூண்டு தோல் உரிக்கிறதுக்கு. இன்றைக்கி நம்ம ஒரே ஒரு காயினை வச்சு ரொம்ப ஈஸியாக எப்படி பூண்டு தோல் உரிக்கிறதுன்னு பார்க்கலாம். பூண்டோட ஹெட் போர்ஷனில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மூணு சைடு இருக்கும். இந்த மூணு சைடில் இருக்க தோலையும் தான் நம்ம இப்போ ஈஸியாக உரிக்க போகிறோம். காயினை இந்த மாதிரி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு அந்த பூண்டோட ஹெட் போர்ஷனில் வச்சு இந்த மாதிரி கீழே வரைக்கும் இழுத்துட்டே வந்தீங்கன்னா போதும், அந்த தோலும் சேர்ந்து ரொம்ப ஈஸியாகவே ரிமூவ் ஆகிட்டே வந்துடும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன் எவ்வளோ ஈஸியாக நம்மளோட பூண்டு தோல் வந்து ரிமூவ் ஆகிட்டுருக்குன்னு. இப்போ கடைசியாக கீழே பாட்டமில் இந்த மாதிரி பிடிச்சி இழுத்திங்கன்னா போதும், பூண்டு தோல் வந்து ரொம்ப ஈஸியாகவே ரிமூவ் ஆகிடும். நெகம் இல்லாதவங்களுக்கெல்லாம் இந்த டிப்ஸ் வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா கத்தி வச்சு பூண்டு தோல் உரிப்பாங்க. பட் நம்ம கையில் கத்தியை வச்சுட்டு பூண்டு தோல் உரிக்கிறது வந்து கொஞ்சம் ரிஸ்க்கு தான். பட் நம்ம இந்த மாதிரி காயின் வச்சு உரிக்கும் போது நமக்கு கத்தியை வச்சு உரிக்கிறதை விடவே ரொம்ப ஈஸியாக பூண்டு தோல் உரிச்சிடலாம். இந்த மாதிரி பூண்டு தோல் உரிக்கிறதுக்குனே தனியாக ஒரு காசை சுத்தமாக நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இனிமேல் யாரும் பூண்டு தோல் உரிக்கிறதுக்கு நெகம் இல்லைன்னு சொல்லி கஷ்டப்பட வேண்டாம். கிலோ கணக்கில் பூண்டு இருந்தால் கூட இந்த மாதிரி நம்ம காயினை வச்சு ரொம்ப ஈஸியாக கை வலிக்காமல் பூண்டு தோல் உரிச்சிடலாம். பாருங்கள், நம்மளோட பூண்டு வந்து கொஞ்சம் கூட உடையாமல் முழுசாகவே தோல் உரித்து எடுத்துட்டோம். நீங்களும் இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள்.
நான் இன்றைக்கி சொன்ன டிப்ஸில் ஏதாவது ஒன்றாவது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Sajisha Kitchen-க்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உடனே உங்களுக்கு வரும். இதே மாதிரி நிறைய kitchen tips, home tips and reuse ideas videos நம்மளோட சேனலில் இருக்குது. அதோட லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன். உங்களுக்கு டைம் இருந்தால் அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இன்னும் வேறு என்னெல்லாம் டிப்ஸ் வேணுங்கிறதையும் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். இவ்வளோ நேரம் பொறுமையாக வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு thank you friends. அடுத்து ஒரு சூப்பர்பான வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா.